அசோசியேட் ப்ரொஃபசர் நான் 24 வருஷமா ப்ரொஃபஸரா இருக்கிறேன். எங்க அம்மா கண்ணில் அப்படி கண்ணீர் வந்துச்சுன்னா எனக்கு கலங்கிருங்க. எனக்கு நான் எங்க அம்மா அழுதாங்கன்னா அழுதுருவேன். நான் அழுகுறேங்க ஏதோ ஒரு பிரச்சனையில. என் பையன் வந்து நின்று கேட்குறான், நல்லா தானே இருந்த காலையிலேருந்து, என்னாச்சு, எதுக்கு அழுகுற? நான் இங்க ஏன் தெரியுமா இதை சொல்றேன், இவன் இதாவது என்கிட்ட கேட்கறான், இவன் புள்ள இவன் கிட்ட என்ன கேட்கும்? இல்ல எங்க விட்டுட்டோம் நாம இந்த பாண்டேஜ் எங்கெங்க விட்டுட்டோம்? எப்ப பார்த்தாலும் பிரச்சனையே சொல்லிட்டு இருக்காத. எங்க அம்மாவுக்கு ஒரு எங்க அம்மாக்கு 5 பிள்ளைங்க, எனக்கு ஒரு அண்ணன், ஒரு அக்கா, ஒரு தம்பி, ஒரு தங்கச்சி. நான் சாப்பிடலன்னு வச்சுக்கோங்க, தப்பு பண்ணி எங்க அம்மா கூப்பிடவே கூப்பிடாது, சாப்பாட்டுக்கு கூப்பிடாது. நான் போய் 3 வேளை பசியோட உட்காந்து, மானமெல்லாம் போயிடும் அந்த டைம்ல, ஒன்றும் இருக்காது. பசி வந்தால் இந்த 10வது தான் அந்த பிடிவாதம், அதுவும் போயிடுச்சு. அம்மா வந்து கூப்பிடவே கூப்பிடாது. நானே மானமா உயிரா, உயிரோட இருந்தா தான் மானத்தை பத்தி பேச முடியும். போய் சாப்பிட்றலான்னு போய் சாப்பிட்ருக்கேன். அம்மாட்ட கேட்டு, என் பிள்ளை அப்படி விட முடியலையே, ஏன்னா ஒன்னே ஒண்ணு பயமுறுத்துதே. எங்க அம்மா கஞ்சி ஒண்ணு போனா ஒண்ணு. தாத்தா சரியா சொல்ற, சரியா சொல்ற, 3 நாளாவது பெத்திருப்பார். 3 கரெக்டா சொன்ன பாருங்க. ஒண்ணு கொச்சிக்கிச்சுன்னா இன்னொன்னு கிட்ட, இன்னொன்னு கொச்சிக்கிச்சுன்னா இன்னொன்னு கிட்ட, எனக்கு எங்க வழி? அவனிடத்தில் நான் எதையேன்னு மூட்டி விடுகிறேன்னா அன்னை தெரசா போல.